தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி இன்று உலக அளவில் பிரபலமாகியுள்ளவர் இயக்குனர் அட்லீ. பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் துணை இயக்குனராக பணிபுரிந்த அட்லீ raja rani படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். முதல் படமே மாபெரும் வெற்றி அடைந்தது. மிகப்பெரிய வெற்றி கிடைத்தாலும் சில விமர்சனங்களும் இவர் மீது வைக்கப்பட்டுள்ளது. படம் காப்பி, வேறு ஒரு படத்தை பார்த்து அப்படியே காப்பி அடித்து விட்டார் என்றெல்லாம் கூறினார்கள். அவர்கள் அனைவருக்கும் தனது தொடர் வெற்றிகளின் மூலம் பதிலடி கொடுத்து கொண்டே இருக்கிறார் அட்லீ அவர்கள். raja rani வெற்றியை தொடர்ந்து விஜயுடன் இணைந்தார். தொடர்ந்து theri, mersal, bigil என மூன்று வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். இந்த நிலையில அட்லீ இயக்கிய திரைப்படங்களை பத்தி நாம இந்த வீடியோல பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பாத்தீங்கன்னா raja rani. அட்லியின் அறிமுக திரைப்படமான ராஜா ராணியில் ஆர்யா, நயன்தாரா, சந்தானம், ஜெய், சத்யராஜ் மற்றும் நஸ்ரியா போன்ற நட்சத்திரங்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தின் வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் ஜி வி பிரகாஷின் இசை என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. அடுத்தது mersal. விஜயுடன் இரண்டாவது முறையாக அட்லீ கூட்டணி அமைத்த திரைப்படம் mersal. ஏ ஆர் ரகுமான் இசையமைத்த இந்த படத்துல விஜய் மூன்று வேடங்களில் நடித்து மிரட்டியிருப்பார். மேலும் இந்த படத்தில் விஜயுடன் இணைந்து சமந்தா, காஜல், நித்யா மேனன் நடிச்சிருந்தாங்க. எஸ் ஜே சூர்யாவின் வில்லன் கதாபாத்திரத்தில் பட்டையை கிளப்பியிருந்தார் தான் நம்ம சொல்லணும். அடுத்தது jawan. பாலிவுட் திரையுலகில் தமிழ் சினிமாவில் இருந்து சென்று தடம் பதித்தவர் அட்லீ. முதல் பாலிவுட் படத்திலேயே வசூல் சாதனை படைத்தார். ஷாருக் கான் இரட்டை வேடத்தில் அசத்தி இருந்த இந்த படத்தில் நயன்தாரா, சான்யா மல்ஹோத்ரா, விஜய் சேதுபதி உள்ளிட்டோர் பலரும் நடிச்சிருந்தாங்க. அடுத்தது bigil. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு bigil திரைப்படம் வெளியானது. விளையாட்டை அடிப்படையாக கொண்டு இந்த படம் எடுக்கப்பட்டது. இந்த படத்தை அட்லீ இயக்கியுள்ளார். கல்பாத்தி எஸ் அகோரம் மற்றும் ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரித்திருந்தது. இந்த படத்துல விஜய் மற்றும் நயன்தாரா நடிச்சிருந்தாங்க. அடுத்தது theri. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு theri திரைப்படம் வெளியானது. இந்த படத்துல எமி ஜாக்சன், சமந்தா, ராதிகா சரத்குமார், பிரபு முதலானோர் நடிச்சிருந்தாங்க. அட்லீ இயக்கிய இந்த திரைப்படத்தை கலை கலைப்புலி தாமு இயக்கியிருந்தார். இந்த படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்துள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.